அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான சம்பவத்தை பத்தி பார்க்கணும். நம்ம அத பேசணும்னா மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை வந்தா என்ன பண்ணுவான்? யோசிப்பான். ஆனா அல்லாஹ்வோட இருந்தோ அல்லாஹ்வோட தூதர்ட்ட இருந்தோ ஒரு அழைப்பு வந்தா அப்போ நம்மளோட அப்ரோஸ் எப்படி இருக்கணும், அத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அந்த hadith புகாரியில் 4474. நம்ம அபூஸயீத் பின் அல் முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹுங்கிற சஹாபி இருக்காங்க. ரொம்ப நேசமான சஹாபி. ஒரு நாள் அவர் என்ன பண்றாருன்னா, பள்ளியில நின்னு தொழுகையில இருக்கிறாரு. அவர் தொழுதுகிட்டே இருக்கிறப்ப திடீர்னு நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூப்பிட்டுட்டாங்க. அபூ சயீத் இங்கே வா. நம்ம நிலைமைய யோசிச்சு பாருங்க, தொழுகையில இருக்கோம், வெளியே யாரோ கூப்பிட்டுனா வெயிட் பண்ணுங்க, தொழுது முடிச்சிட்டு வரேன்னு சொல்வோம். ஆனா கூப்பிட்டுனது யார்? உலகத்துக்கே ரஹ்மத்தா அனுப்பப்பட்ட ரசூலுல்லாஹ். ஆனா அபூ சயீத் என்ன பண்ணாரு தெரியுமா? அவங்க கூப்பிட்டுனதுக்கு உடனே பதில் சொல்லல. அவர் தொழுது முடிச்சிட்டு தான் அப்புறம் அவங்க கிட்ட போனாரு. போன உடனே நம்ம ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேக்குறாங்க, கொஞ்சம் அதிகாரத்தோட ஆனா அன்போட கேக்குறாங்க, ஏம்பா நான் உன்னை கூப்பிட்டுனேன்ல, உடனே வர்றதுக்கு உனக்கு என்ன தடை? அப்ப அந்த சஹாபி சொல்றாரு, அல்லாஹ்வோட தூதரே, சும்மா இல்லீங்க, நான் தொழுகையில இருந்தேங்க. அந்த சஹாபியோட பதில கேட்டதும் நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முக்கியமான quran வசனத்தை எடுத்து வைக்கிறாங்க. இது நம்ம எல்லோருக்குமே ஒரு பெரிய பாடம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்னு உனக்கு தெரியாதா? அல் quran 8:24. நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு உயிர் அளிக்கக்கூடிய ஒரு காரியத்திற்காக இந்த தூதர் அழைக்கும் போது இத்தூதருக்கும் அல்லாஹ்வுக்கும் பதில் அளியுங்கள். பார்த்தீங்களா, தொழுகை ரொம்ப முக்கியம். ஆனா அந்த தொழுகைக்கே உயிர் கொடுக்கிறது எது? அல்லாஹ்வும் ரசூலும் நம்மள கூப்பிட்டா முதல்ல அவங்களுக்கு பதில் சொல்றதுதான். எது நமக்கு உயிர் கொடுக்குமோ அதுக்கு முதலிடம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹுயோட கையை அப்படியே பிடிச்சுக்கிட்டாங்க. நீ இந்த பள்ளி வாசல்ல இருந்து வெளியே போறதுக்கு முன்னாடி குர்ஆன்லயே ரொம்ப மகத்தான, ரொம்ப பவர்ஃபுல்லான, ரொம்ப விசேஷமான ஒரு அத்தியாயத்தை உனக்கு நான் கத்து தர்றேன்னு சொன்னாங்க. அவர் ரொம்ப ஆசையா காத்துக்கிட்டு இருக்காரு. என்ன அத்தியாயம்டா அது? நம்ம ரசூலுல்லாஹ்வே மகத்தானதுன்னு சொல்றாங்களே. அப்படியே ரெண்டு பேரும் பள்ளியை விட்டு வெளியே போறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அப்போ அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு ஞாபகப்படுத்துறாரு, அல்லாஹ்வோட தூதரே, குர்ஆன்ல உள்ள மகத்தான ஒரு அத்தியாயத்தை கத்து தர்றதா சொன்னீங்களே, அதுக்கு நம்ம ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமா, அதுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சகோதரர்களே, என்னங்க இதுல இருந்து தெரியுது? குர்ஆன்ல இருக்கிற மொத்த செய்தியும் அடங்கி இருக்கிறது எதுல? சூரா ஃபாத்திஹாவ்ல. அதுக்கு ஏன் அந்த பேரு தெரியுமா? அதுக்கு இன்னொரு பேரு உம்முல் quran, குர்ஆனோட தாய். நம்ம ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குர்ஆன்லயே பவர்ஃபுல்லான அத்தியாயம் அதுதான் ஃபாத்திஹா.